வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மானாமதுரைக்கு தான் வந்திருக்கோம். மானாமதுரையில் மதுரை டு ராமேஸ்வரம் 4 வழி சாலைக்கு நடுவில் ஒரு தர்ம முனீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த கோவிலை வந்து தல்லாக்குளம் தர்ம முனீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 200 வருடம் பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் வந்து இங்கே வந்து ஒரு 200 வருட பழமையான ஒரு ஆலமரம் இருந்தது முன்னாடி. இப்போ அந்த ஆலமரம் இல்லை. இந்த ஆலமரத்தை வந்து இந்த சாலையை அமைக்கும் பணியில் வந்து இந்த ஆலமரத்தை அகற்றுறதுக்காக நிறைய முயற்சிகள் நடைபெற்றுச்சு. ஆனால் யாரெல்லாம் இதுக்கு முயற்சி எடுத்தாங்களோ அவங்க எல்லாம் இறந்ததாக சொல்லப்படுது. அதனாலேயே இந்த ஆலமரம் அகற்றும் பணி அப்படியே நிறுத்தப்பட்டு இந்த சாலைக்கு நடுவுலேயே இந்த ஆலமரம் வைக்கப்பட்டு தர்ம முனீஸ்வரர் ஆலயமும் இங்கே அமைக்கப்பட்டுச்சு. பார்த்தீங்கன்னா மதுரை டு இந்த சைடு பாருங்க, இது வந்து தேசிய நெடுஞ்சாலை, மதுரை டு ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலை. இந்த பக்கமும் சாலை, இந்த பக்கமும் சாலை, நடுவில் வந்து தர்ம முனீஸ்வரர் ஆலயம் அப்படியே நடுவுலேயே வச்சு இங்கே இருக்க வாகன ஓட்டிகள் எல்லாருக்குமே ஒரு காவல் தெய்வமாக இந்த தர்ம முனீஸ்வரர் வந்து திகழ்ந்துட்டு இருந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்து இங்கே இருந்த ஆலமரம் வந்து இரண்டாக பிளந்து சாலைக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் கோயிலுக்கும் எந்த ஒரு சேதமும் இல்லாமல் இரண்டாக பிளந்து விழுந்துருச்சு. வயது காரணமாக விழுந்துருச்சு. இப்போ அதே இடத்துல இன்னொரு ஆலமரம் வச்சுருக்காங்க. இது வந்து பழைய ஆலமரத்தோட ஒரு பகுதியை இன்னமும் அந்த கோவிலில் வச்சு வணங்கிட்டு வராங்க. இது பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக நடப்பட்டு இருக்கிற ஆலமரம். இதுதான் தர்ம முனீஸ்வரர் ஆலயம். பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மதுரை டு ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் போகிற வாகன ஓட்டிகள் கண்டிப்பாக இந்த தர்ம முனீஸ்வரர் ஆலயத்தில் வந்து இறங்கி தேங்காய் உடைக்காமல் போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு காவல் தெய்வமாக இந்த பகுதியில் போயிட்டு வரவங்களுக்கு காவல் தெய்வமாக விளங்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான கடவுளாக இந்த தல்லாக்குளம் தர்ம முனீஸ்வரர் ஆலயம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மதுரை டு ராமேஸ்வரம் ரூட்டில் போகிறவங்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்தை நீங்கள் பார்க்கலாம். ஒரு முக்கியமான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் முனீஸ்வரர் வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக இந்த பகுதி மக்கள்கிட்ட பார்க்கப்படுது. இந்த தர்ம முனீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்து நிறைய பேர் காணிக்கை கொடுக்குறாங்க. வருடம் வருடம் வந்து அன்னதானம் நடக்குது. இங்கே பாருங்கள், இத்தனை சேவல்கள் வந்து காணிக்கையாக கொடுத்துருக்காங்க.
சேவல்கள் காணிக்கையாக கொடுத்துருக்காங்க. ரோட்டில் தான் இருக்குது, ஆனால் திறந்த வெளியில் தான் இருக்குது. ஆனால் யாரும் அதை தொடுறது கிடையாது. அதே மாதிரி பக்தர்கள் வந்து மணி கட்டியும் வேண்டுதல் நடத்துகிறாங்க. மணி கட்டியும் வேண்டுதல்லாம் நிறைவேற்றுறாங்க. சில பேர் தொட்டி கட்டி குழந்தை பேருக்கு வந்து தொட்டி கட்டியும் வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. இப்படி இந்த பகுதியில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக இந்த தல்லாக்குளம் தர்ம முனீஸ்வரர் ஆலயம் இருக்குது. நிறையா பேர் வந்து குழந்தை வரம், திருமணம், அப்புறம் முக்கியமாக இது வந்து ஒரு காவல் தெய்வமாக திகழ்ந்துக்கிட்டு இருக்காரு இந்த பகுதியில். கண்டிப்பாக நீங்கள் இந்த மதுரை டு ராமேஸ்வரம் ரூட்டில் போனீங்கன்னா நீங்கள் மறக்காமல் இந்த தல்லாக்குளம் தர்ம முனீஸ்வரரையும் வேண்டி வணங்கிட்டு போங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.